ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒரு சரியான ஒரு தீர்வை வந்து நம்மளுக்கான கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து அதுக்கு மேலே அந்தந்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியுதா செய்யுதா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதோ ஏற்றுக்க முடியலையோ அதெல்லாம் நம்மளால் வந்து மு முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து சரியில்லை சரி இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்களாக நம்மளுக்கு ஏற்றுக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் செய்யணும். எனக்கு இன்னும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் அவசியம் இருக்குது இல்லைங்கிறத தாண்டி எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளால் இல்லைங்கிறப்போ அப்போ வந்து அந்தந்த விஷயங்களை நம்மளால் வந்து ஏறு எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் நம்மளால் செய்ய முடியாதது மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அது இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை வந்து சரியில்லை அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் நம்மளால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறது தானே இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே அதெல்லாம் நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து எல்லா விஷயங்கள்லையும் சரியான ஒரு இதாக இருக்குது. அப்பப்போ தான் வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஒரு சில இது நம்மளுக்கு பார்த்துக்கலாம் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி தானே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, கரெக்டுன்னு ஒரு விஷயங்களை நம்மளால் ஒரு சில இதில் வந்து இது பண்ணிக்கிறோம், பண்ணுற விஷயங்களை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததில் வந்து அந்தந்த விஷயங்கள்ல அவங்கவுங்க வந்து யாரையும் நம்மளால் வந்து சரிப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் நம்மளுக்காக வந்து ஒரு பயன்படுத்திக்கிறதுங்கிறது கிடையாது. பயன்படுத்திக்கிறதுக்கு வந்து சரியான ஒரு இது வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்க முடியலையோ அதெல்லாம் நம்மளால் வந்து சரியான ஒரு இது வந்து நம்மளுக்காக வந்து அதெல்லாம் நம்மளுக்கு முடியாத விஷயமா தான் இருக்குது. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துலையும் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியுதோ பார்த்துக்க முடியலையோ அதெல்லாம் அதுக்கு அதுக்கு வந்து இப்பப்போ வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணும். நீங்கள் யாரையும் வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து இது பண்ணணும்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து இது பண்ணிக்கிறேன். சில விஷயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்குறோமோ பண்ணுறோமோ அதெல்லாம் நம்மளால் வந்து முடியாத விஷயத்துக்கும் இல்லை நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து இது பண்ணிக்க வேண்டியதா அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும், மற்றவங்க யாரும் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து ஒரு சில இதில் வந்து முயற்சிகளை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதாக வந்து நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம், பார்ப்போம் பார்ப்போம், அதெல்லாம் வந்து அந்தந்த நேரத்தில் அது அதெல்லாம் நம்மளுக்கு நம்மளுக்கு வேணுங்கிறதிலோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்லையோ.